கிறிஸ்துவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தற்கொலை எதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள், இதை தடுப்பதற்கு என்ன வழிகள் இருக்கிறது, இதில் நம்முடைய பங்கு என்ன, இந்த காரியங்களைத்தான் நாம் சிந்திக்கப் போகிறோம். தற்கொலைக்கான காரணங்கள் நிறைய சொல்லலாம். காதலனோ காதலியோ விட்டுட்டு போயிட்டாங்க, மனைவியோ கணவனோ என்னை விட்டுட்டு ஓடிட்டார், ஆஃபீஸரு என்னை திட்டிட்டார், பரீட்சையில் நான் ஃபெயில் ஆகிட்டேன், கடன் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பணம் நஷ்டமாயிருச்சு, உறவுகள் சிக்கலாக இருக்குது, புரிதல் சரியில்லை, தகுதியற்ற உணர்வு, எல்லாமே தோல்வி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொன்னால் தகாத உறவு, போதை பழக்கம், வேலை இல்லாத அவல நிலை, இதெல்லாமே சமூகத்தை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நிலை. இது அவங்க மனசில் ஒரு பதட்டமான நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க இந்த முடிவுக்கு வந்துடுறாங்க. பொதுவாக 15 முதல் 45 வரை ஏற்படும் உயிரிழப்புக்கு தற்கொலை ஒரு முக்கிய காரணமாக இருக்குங்கிறத உளவியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 10ஆம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஒருவர் தற்கொலை செய்கிறாரு அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக யோசிக்கிறதுனால வர்ற விளைவுகள் தான் அது அப்படி இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் சராசரியாக ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 8 லட்சம் தற்கொலை நடந்துக்கிட்டு இருக்குங்கிற புள்ளி விவரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தற்கொலையுடைய பின்னணிகள், அவங்களுடைய உளவியல் பிரச்சனைகள், சமூக காரணிகள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் ஒருவேளை நம்மளாக இருந்தோம்னா நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள்ட்ட போய் நல்லா மனம் விட்டு பேசணும். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டாலே ஒரு ரெமெடி கிடைக்கும். அதை அப்படியே யார்கிட்டையும் சொல்லாமல் வச்சுருக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களை எல்லாம் எதிர்த்து சமாளிக்கிற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து ஜெயிக்க முடியும். நம்ம அதனால் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்கிற மனநிலையை வச்சுக்கணும். முடிவாக நம்ம கடவுள் நம்மை படைத்தவர், மீட்பர், உயிரோடு இருக்கார், எனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாருங்கிற ஒரு நல்ல பாசிட்டிவ் எண்ணங்களை நம்ம வளர்த்திக்கிறது அவசியமாக இருக்குது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் வேதாகமம் சொல்லும்போது, ஏனெனில் நாம் கடவுளின் கைவேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்குமே தவிர சாகிறதுக்கு அல்லங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் ரோமையர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லும்போது, ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியிருக்கிறது. அதனால் மீட்பு பெறுவர் அல்லவா என்ற ஒரு கேள்விக்குறி எதற்காக அங்கே கேட்கப்படுகிறது என்றால், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யார் நம்மளை வெறுத்தாலும் சரி, கடவுள் நம்மை நேசிக்கிறார். கடவுள் வெறுக்காதவராக இருக்கிறார். நிச்சயமாக நம்மை அவர் காப்பாற்றுவார். இதுவரைக்கும் அவர் வழி நடத்தினார், இனியும் வழி நடத்துவாருங்கிற நல்ல ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ்வோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.